ஃபைனலாக நீங்கள் அன்புமணி அவர்களை கட்சியை விட்டு நீக்க ஐடியா இருக்கா?
ஐயோ, என்ன எந்த பைத்தியக்காரன் செய்வான், எந்த மூடன் செய்வான், எந்த முரடனும் செய்வான், எந்த முட்டாள் செய்வான், இந்த வேலையை செய்வானா எவனா? நீங்கள் இந்த கேள்வி கேட்டதே தப்பு. ஏன்னா அப்படி செய்த உலகம் என்னை எப்படி பழிக்கும்ல? ஏன் கட்சியை விட்டு நிற்கணும்? புரியுதா?
உங்கள் நடவடிக்கை என்னதான் இருக்கும்? அவர் வந்து இறங்கி வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இன்னொரு பேட்டி எடுத்துக்கலாமா அப்புறம்? அது மாதிரி இறங்கி வரல, ஏறி போகிற ஒரு தூரம் வந்து எப்போ நீங்கள் பேட்டி கேட்டாலும் கொடுக்குறேன் நான்.
இப்போ விஜயோட அரசியல் வருகை மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்குங்கய்யா. நீங்கள் நிறைய பேட்டிகளில் வந்ததுக்கு பிறகு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டீங்க. வன்னியர் சமுதாயத்தில் அவருடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்? அவருடைய
அது எனக்கு தெரியலையே, ஓட்டு போட்டால் தான் தெரியும். தேர்தல் வந்தால் தான் தெரியும், ஓட்டு போட்டால் தான் தெரியும், அதுக்கு முன்னாலேயும் கூட தெரியலாம்.
அன்புமணி அவர்களுக்கு செயல் தலைவராக இருக்கிறது என்ன விஷயம் தடுக்குது?
அது அவருக்காக வேண்டிய கேள்வியெல்லாம் என்ன கேட்டுன்னு இருக்கீங்க? என்ன எது தடுக்குதுன்றது அவரை போய் கேட்கணும். நீங்கள் தலைவரை விட செயல் தலைவர் அப்படின்றது தானே ஒரு பெரிய பெரிய பொறுப்பு இல்லையா? செயல் தலைவர், நான் வெறும் தலைவர், அவர் செயல் தலைவர்.
உங்கள் பக்கம் இருக்கிறவங்க வந்து அங்கே சில சதி கும்பல்கள் இருக்குன்னு சொல்கிறதும், அவங்க சைடில் இருக்கவங்க இங்கே சில பேர் வந்து சதி பண்ணுறாங்கன்னு சொல்கிறதும் தொடர்ந்து இப்போ இன்னும் அதிகரிச்சிட்டு இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது பதவிக்காக அலையிற சில பேர், அவருடைய கணிப்பு சரியில்லாத பட்சத்தில் அவங்களுக்குள்ளவே சொல்லி ஆற்றிக்கிறாங்க, மனசை ஆற்றிக்கிறது.
அப்படி எதுவும் இல்லை.
ஐயோ இங்கே போயிருக்கலாம், ஐயா கிட்ட போயிருக்கலாமேன்று. சில பேர் ஐயோ அங்கே போயிருக்கலாமேன்ட்டு. இப்போ நான் சொல்லிட்டேன், நீங்கள் தான் என்கிட்ட வந்தவங்கள நீங்கள் தான் நிரந்தரமாக இந்த பொறுப்பில் இருக்க போகிறீங்க, நீங்கள் தான் எம்எல்ஏ ஆக போகிறீங்க, ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் நான் தாங்க எழுத போட போகிறேன், அதனால் என் மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் நீங்கள் தான் இந்த பொறுப்பில் இருப்பீங்க அப்படின்லாம் சொல்லும்போது இவர்களுக்கு மகிழ்ச்சி உள்ளதே நடக்க போகிறத சொல்கிறேன், அவ்வளோதான், மகிழ்ச்சியாக போகிறாங்க.
ஐயா
இப்போ நேற்று எவ்வளோ பேர் வந்தாங்க?
இன்னும் 1000 பேருக்கு மேலே இருக்கும்.
1000 பேர். எத்தனை வண்டிங்க? பஸ்ஸு மட்டும் ஈரோடு பக்கத்துலேருந்து ராமநாதபுரம்,
பஸ்ஸு 6 பஸ்ஸு, 4 கார், ஈரோடு, ராமநாதபுரம், கோயம்புத்தூர்.
ஆமாய்யா, நாங்களே பார்த்தோமே, இப்போவே பார்த்தோம்.
அதான் அந்த மாதிரி வராங்க. இன்றைக்கும் பாருங்கள், காலையிலேருந்து எனக்கு ஒரு ஃபோன், ஏங்க தூங்க கொஞ்ச நேரம் தூங்குறதானே மதியம் பகலில் அப்படின்னு. எங்கே பகலில் பார்த்தீங்கன்னா வரிசை கட்டியெல்லாம் நிற்கிறாங்களே பேட்டிக்கு.
ஐயா, திருமாவளவன் அவர்கள் வந்து உங்கள் அன்புக்குரியவர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை தொடர்ந்து அதை பார்த்துட்டு உங்களோட பணியாற்றிய நினைவுகள்லாம் அவர் பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு, நல்ல நினைவுகள்லாம். அதோடு சொல்லும்போது நீங்கள் ஒரு கட்டத்தில் பாதை மாறினதையும் ரொம்ப கசப்பான அனுபவங்களாக அவர் சொல்கிறாரு.